நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து
உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன்.
உன் பேரை பெருமைப்படுத்துவேன்.
நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
ஆதியாகமம் பனிரெண்டு ரெண்டு.
ஆதியாகமம் பன்னிரண்டு ரெண்டு.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதித்து உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன்.
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதித்து உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன்.
பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும்.
பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும்.
ஆதியாகமம் பனிரெண்டு மூன்று.
ஆதியாகமம் பன்னிரண்டு மூன்று.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும்.
உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும்.
ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதினெட்டு.
ஆதியாகமம் இருபத்தி இரண்டு பதினெட்டு.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன்.
பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருந்து உன் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன்.
ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தி நான்கு.
ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தி நான்கு.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும்
நான் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்.
எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். யாத்திராகமம் இருபது ஆறு.
யாத்திராகமம் இருபது ஆறு.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார்.
உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார்.
வியாதியை உன்னை விட்டு விலக்குவார்.
வியாதியை உன்னை விட்டு விலக்குவார்.
உன் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன்.
உன் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன்.
யாத்திராகமம் இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு.
யாத்திராகமம் இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
உன் தேவனாகிய கர்த்தர் உன் கையின் கிரியைகள் எல்லாம்
உன் தேவனாகிய கர்த்தர் உன் கையின் கிரியைகளை எல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார்.
உன்னை ஆசீர்வதித்து வருகிறார். உபாகமம் இரண்டு ஏழு.
உபாகமம் இரண்டு ஏழு.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
சகல ஜனங்களை பார்க்கிலும்
சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உபாகமம் ஏழு பதினான்கு.
உபாகமம் ஏழு பதினான்கு.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த
உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பெருகவும் உன் தானியத்தையும் உன் திராட்சரசத்தையும் உன் எண்ணெயையும் உன் மாடுகளின் பலனையும் உன் ஆட்டு மந்தைகளையும் ஆசீர்வதிப்பார்.
தேசத்தில் உன்னை பெருகவும் உன் தானியத்தையும் உன் திராட்சை ரசத்தையும் உன் எண்ணெயையும் உன் மாடுகளின் பலனையும் உன் ஆட்டு மந்தைகளையும் ஆசீர்வதிப்பார்.
உபாகமம் ஏழு பதிமூன்று.
உபாகமம் ஏழு பதிமூன்று.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
உபாகமம் இருபத்தி எட்டு மூன்று.
உபாகமம் இருபத்தி எட்டு மூன்று.
உன் கூடையும் மா பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
உன் கூடையும் மா பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
உபாகமம் இருபத்தி எட்டு ஐந்து.
உபாகமம் இருபத்தி எட்டு ஐந்து.
உன் கர்ப்பத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
உன் கர்ப்பத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
உபாகமம் இருபத்தி எட்டு ஐந்து.
உபாகமம் இருபத்தி எட்டு ஐந்து.
நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
உபாகமம் இருபத்தி எட்டு ஐந்து.
உபாகமம் இருபத்தி எட்டு ஐந்து.
கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும்
கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார்.
உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உபாகமம் இருபத்தி எட்டு எட்டு.
உபாகமம் இருபத்தி எட்டு எட்டு.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார்.
உன்னை ஆசீர்வதிப்பார். உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்பது.
உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்பது.
கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக
உன் கர்ப்பத்தின் கனியிலும் உனக்கு பரிபூரண நன்மை உண்டாக கட்டளையிடுவார்.
கட்டளையிடுவார். உபாகமம் இருபத்தி எட்டு பதினொன்று.
உபாகமம் இருபத்தி எட்டு பதினொன்று.
ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யவும்
ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு
நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய
தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார்.
வானத்தை திறப்பார். உபாகமம் இருபத்தி எட்டு பனிரெண்டு.
உபாகமம் இருபத்தி எட்டு பனிரெண்டு.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
இந்த வசனத்தை என் மேல் பதிக்கிறேன்.
உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே
உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக.
உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக. ரெண்டு சாமுவேல் ஏழு இருபத்தி ஒன்பது.
ரெண்டு சாமுவேல் ஏழு இருபத்தி ஒன்பது.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
இந்த வசனத்தை என் மேல் வைக்கும், உமக்கு முன்பாக இருக்கும்படிக்கு அதை ஆசீர்வதித்து அருளுவீர்.
உமக்கு முன்பாக இருக்கும்படிக்கு அதை ஆசீர்வதித்தருளினீர். கர்த்தராகிய தேவரீர் அவரை ஆசீர்வதித்தபடியால்
கர்த்தராகிய தேவரீர் அவரை ஆசீர்வதித்தபடியால் என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
அது என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ஒன்று நாளாகமம் பதினேழு இருபத்தி ஏழு.
ஒன்று நாளாகமம் பதினேழு இருபத்தி ஏழு.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
இந்த வசனத்தை என் மேல் பதிக்கிறேன்.
கர்த்தர் தமது ஜனத்திற்கு
கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார்.
பெலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு
கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார்.
சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். சங்கீதம் இருபத்தி ஒன்பது
சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்று.
பதினொன்று. இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார்.
கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார்.
சங்கீதம் நூற்றி பதினைந்து
சங்கீதம் நூற்றி பதினைந்து பதிமூன்று.
பதிமூன்று. உன் ஊற்றுக்கண் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக.
நூற்றுக்கண் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக.
நீதிமொழிகள் நாற்பத்தி ஐந்து பதினெட்டு.
நீதிமொழிகள் நாற்பத்தி ஐந்து பதினெட்டு.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
இந்த வசனத்தை என் மேல் பதிக்கிறேன்.
நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதராமே.
நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதராமே.
ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பது.
ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பது.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
இந்த வசனத்தை என் மேல் பதிக்கிறேன்.
இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே
இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம்.
கர்த்தருக்கு பிரியம். எண்ணாகமம் இருபத்தி நான்கு ஒன்று.
எண்ணாகமம் இருபத்தி நான்கு ஒன்று.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
இந்த வசனத்தை என் மேல் பதிக்கிறேன்.
தேவன் ஆசீர்வதிக்கிறார், அதை யாரும் திருப்ப முடியாது.
தேவன் ஆசீர்வதிக்கிறார், அது யாரும் திருப்ப முடியாது.
எண்ணாகமம் இருபத்தி மூன்று இருபது.
எண்ணாகமம் இருபத்தி மூன்று இருபது.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
இந்த வசனத்தை என் மேல் பதிக்கிறேன்.
தேவன் என்னை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்திருக்கிறார்.
தேவன் என்னை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்திருக்கிறார்.
ஆதியாகமம் இருபத்தி நான்கு ஒன்று.
ஆதியாகமம் இருபத்தி நான்கு ஒன்று.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
இந்த வசனத்தை என் மேல் பதிக்கிறேன்.
இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும்.
இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும்.
உபாகமம் இருபத்தி எட்டு ரெண்டு.
உபாகமம் இருபத்தி எட்டு ரெண்டு.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
வசனத்தை என் மேல் பதிக்கிறேன்.
கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார்.
கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார்.
நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய்.
நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய்.
சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு
சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ஐந்து.
ஐந்து. இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
தேவன் வானத்திலே மதகுகளை திறந்து இடங்கொள்ளாமல் போகும் மட்டும்
தேவன் வானத்திலே மதகுகளை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் உன்னை ஆசீர்வதிப்பார்.
உன்னை ஆசீர்வதிப்பார். மல்கியா மூன்று பத்து.
மல்கியா மூன்று பத்து.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன்.
உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன்.
ஆதியாகமம் பதிமூன்று பதினாறு.
ஆதியாகமம் பதிமூன்று பதினாறு.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
உன்னை மிகவும் அதிகமாய்
உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன்.
பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன். உன்னிடத்திலிருந்து ஜாதிகள் தோன்றுவார்கள்.
உன்னிடத்திலிருந்து ஜாதிகள் தோன்றுவார்கள்.
ஆதியாகமம் பதினேழு ஆறு.
ஆதியாகமம் பதினேழு ஆறு.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
உன் சந்ததி வானத்தின் நட்சத்திரங்களைப் போல
உன் சந்ததி வானத்தின் நட்சத்திரங்களைப் போல இருக்கும்.
இருக்கும். ஆதியாகமம் பதினைந்து ஐந்து.
ஆதியாகமம் பதினைந்து ஐந்து.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
இந்த வசனத்தை மேல் பதிக்கிறேன்.
நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும்
நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும்
ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி
ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி
உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர்
உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உபாகமம் ஒன்று பதினொன்று.
உபாகமம் ஒன்று பதினொன்று.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
இந்த வசனத்தை என் மேல் பதிக்கிறேன்.
உங்கள் உள்ளங்கால் மிதிக்கும் இடமெல்லாம்
உங்கள் உள்ளங்கால் மிதிக்கும் இடமெல்லாம் உங்களுடையதாயிருக்கும்.
உங்களுடையதாய் இருக்கும். உபாகமம் மூன்று இரண்டு.
உபாகமம் மூன்று இரண்டு.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
இந்த வசனத்தை என் மேல் பதிக்கிறேன்.
நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி,
நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டும் அம்மட்டும் நடந்து திரி, அதை உனக்கு தருவேன்.
அதை உனக்கு தருவேன். ஆதியாகமம் பதிமூன்று பதினேழு.
ஆதியாகமம் பதிமூன்று பதினேழு.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
இந்த வசனத்தை என் மேல் பதிக்கிறேன்.
உங்கள் காலடி மிதிக்கும்
உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன்.
எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன். உபாகமம் முப்பத்தி நான்கு எட்டு.
உபாகமம் முப்பத்தி நான்கு எட்டு.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
இந்த வசனத்தை என் மேல் பதிக்கிறேன்.
கன்மலையிலிருந்து நீரோட்டங்களை புறப்பட பண்ணி
கன்மலையிலிருந்து நீரோட்டங்களை புறப்பட பண்ணி தண்ணீரை
தண்ணீரை நதி போல் ஓடி வரும்படி செய்தார்.
நதி போல் ஓடி வரும்படி செய்தார்.
சங்கீதம் எழுபத்தி எட்டு பதினாறு.
சங்கீதம் எழுபத்தி எட்டு பதினாறு.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
இந்த வசனத்தை என் மேல் பதிக்கிறேன்.
கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார்.
கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார்.
சங்கீதம் நூற்றி பதினைந்து
சங்கீதம் நூற்றி பதினைந்து பதினான்கு.
பதினான்கு. இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
இந்த வசனத்தை என் மேல் பதிக்கிறேன்.
நீ கோடா கோடியாய் பெருகுவாயாக.
நீ கோடா கோடியாய் பெருகுவாயாக.
ஆதியாகமம் இருபத்தி நான்கு அறுபது.
ஆதியாகமம் இருபத்தி நான்கு அறுபது.
நீ வலதுபுறமும் இடதுபுறமும் இடங்கொண்டு பெருகுவாயாக.
நீ வலதுபுறமும் இடதுபுறமும் இடம் கொண்டு பெருகுவாயாக.
இந்த வசனத்தை என்மேல் பதிக்கிறேன்.
இந்த வசனத்தை என் மேல் பதிக்கிறேன்.